சிதறடிக்கிறவன் உன் முகத்திற்கு முன்பாக வருகிறான். அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி அவர்களுடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும் கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்பி வர பண்ணுவது போல் இஸ்ரவேலின் மகிமையும் திரும்பி வர பண்ணுவார். ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் தன்னை இஸ்லாமிய அறிஞர் என்று அழைத்துக் கொள்கிற உமர் ஃபாரூக் அப்படிங்கிற ஒருத்தர் கிறிஸ்தவத்தையும் பைபிளையும் விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் சில விஷயங்களை எல்லாம் அவர் எடுத்து முன் வச்சிருக்கார். அந்த விஷயங்கள் எல்லாம் உண்மையா, பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, அதோடு மட்டும் நாம் நிறுத்தாமல் குர்ஆன், இஸ்லாம் இதெல்லாம் என்ன போதிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம தொடர்ச்சியாக இனி வரும் வீடியோக்களில், இந்த வீடியோல இருந்து இனி வரும் வீடியோக்களில் ஒவ்வொன்றாக நாம பார்க்க போறோம்.
This video is presented by the team of The Truth.
இப்போ எல்லாத்துக்கும் முன்னாடி இவர் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத நீங்க கேளுங்க.
பைபிள்ல பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்ற இரண்டு புத்தக தொகுப்புகள் இருக்கிறது. ஒன்று யூதர்களின் தனாக் என்ற புத்தகம். அதைத்தான் கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாடு என்று புதிய ஒரு பெயரிட்டு தங்களுடைய வேதம் போல பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொன்று கிறிஸ்தவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற புதிய கடவுள் கொள்கையை சொல்லக்கூடிய புதிய ஏற்பாடு,
அதாவது யூதர்களுக்கு கர்த்தர் புறத்திலிருந்து வழங்கப்பட்ட வேதம் தோரா என்கிற தௌராத்.
தோரா. ம். ம்.
இந்த வேதம் எப்படி அபத்தமாச்சு, இதெல்லாம் சுருக்கமா சொன்னா புரியாது.
ம்.
இந்த அபத்தமான வேதத்தை இந்த கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்டு பழைய ஏற்பாடு என்ற புதிய பெயரும் அதற்கு இட்டு நீங்க சொன்னது போல தங்களுடைய வேதமா பாவிச்சுட்டு வராங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசும் பொழுதுதான் அவங்களுக்கு தெளிவா புரியும்.
ம். யூத இஸ்லாமியர்களின் புத்தகத்தை பைபிளாக தயாரித்து வைத்துக் கொண்டு பைபிளை பார்த்து காப்பி அடிக்கப்பட்டதுதான் திருக்குரான் என்று கிறிஸ்தவர்கள் சொல்லுவது எப்படி? பைபிளை பார்த்து காப்பி அடிக்கப்பட்டதுதான் திருக்குரான் என்று கிறிஸ்தவர்கள் சொல்லுவது எப்படி?
சரி, இப்போ இவர் பேசினதை நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. இவர் என்ன சொல்றாரு? யூதர்களுடைய வேதத்தை கிறிஸ்தவர்கள் எடுத்து வைத்துக்கொண்டு குரானை காப்பி அடிக்கப்பட்ட புத்தகம் என்று கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் வச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு புரியுதா இவருக்கு கிறிஸ்தவத்தின் மேலும் கிறிஸ்தவர்களின் வேதமாகிய பைபிளின் மேலும் ஏன் இவ்வளவு கோபம்னு? ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் ஒரு நிதர்சனமான உண்மையை குரானை குறித்து எப்பொழுதும் எடுத்து வைத்துக் கொண்டே இருக்கின்றனர். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன் பைபிளிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டது அப்படிங்கிறத. இது உண்மையானு கேட்டா ஆம், பல விடயங்கள்ல குர்ஆன் பைபிளிலிருந்து தான் காப்பி அடிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம ஈஸியா நிரூபிச்சுட்டு போயிடலாம்.
ஆனா இந்த வீடியோல நாம வேறொரு கோணத்துல இதை அணுக போறோம். பைபிளிலிருந்து காப்பியடிக்கப்பட்டதுதான் குரான் என்று நாம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இவர் வைத்த வாதங்கள்ல இருந்தே பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த குரான் மற்றும் இஸ்லாமியர்களுடைய இந்த சடங்காச்சாரங்கள், அதாவது மத சடங்காச்சாரங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது என்கிற உண்மையை ஆதாரத்துடன் ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல நாம் ஒரு மிகப்பெரிய உண்மையை இன்னைக்கு நம்ம கத்துக்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, குரான் மட்டுமல்லாது இன்றைக்கு இவர்கள் வைத்திருக்கும் இந்த மத சடங்காச்சாரங்கள் எங்கிருந்து வந்ததென்றால், நிச்சயமாக இது ஒரு த பேகன் வர்ஷிப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரீ இஸ்லாமிக் பீரியட்ல குரேஷி அப்படிங்கிற ஜனங்கள் அப்படிங்கிற மக்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவர்கள் அறியாமையின் காலத்துல பல வழிபாடு முறைகளை கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களிடத்திலிருந்து தான் இஸ்லாம் எல்லாவற்றையும் காப்பி அடித்திருக்கிறது என்பதை நாம இந்த வீடியோ மூலமா ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க போறோம். உமர் ஃபரூக் அவர்களுக்கு நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த காரியங்கள் எல்லாம் எப்படி நாம் பேசுவது என்று இருந்தோம். ஆனா பைபிளை விமர்சிக்கிறேன் என்கிற பேரில் எங்களுக்கு ஒரு வே நீங்க போட்டு தந்தது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இப்பொழுது இந்த உண்மைகளை எல்லாம் நாங்கள் கொண்டு வருவதற்கான ஒரு வழிமுறையை எங்களுக்கு நீர் தந்திருக்கிறீர்கள். நீங்கள் பொய்யாக பைபிளில் மேல் வைக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு நாங்கள் பதில் தருவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய உங்களுடைய மார்க்கம் உண்மையில் எப்படி வந்தது, இது போன்ற பல ஆராய்ச்சிகளை ஆதாரப்பூர்வமாக உங்கள் முன்பதாக நாங்கள் சமர்ப்பிக்க போகிறோம். சரி, முதல்ல நம்ம இந்த ஹஜ், இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கிற இந்த ஹஜ், இது எப்படி இந்த இஸ்லாமுக்குள்ளாடி வந்துச்சு, இதை யார் முதலாக பின்பற்றி கொண்டிருந்தார்கள் இப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஹஜ் அப்படின்னு சொல்லும்போது அதற்குள்ள நான் சொல்ற எல்லாம் அடங்கிரும். எதுன்னு பார்த்தீங்கன்னா, கபா என்ற அந்த கட்டிடத்தை சுற்றி வருவது, அதன் பின்பு அஸ்வத் என்ற கல்லை முத்தமிடுவது, சஃபா மர்வா மலைகளுக்கு இடையே ஓடுவது, சாத்தானை கல்லறிவது, இவைகள் எல்லாமே இதற்குள்ளாக அடங்கிவிடும். சரி, இப்போ இந்த அஸ்வத் கல் வந்துட்டு யாருடைய வழிபாடு, யார் இதற்கு முன்பதாக வழிபட்டு கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு இப்னு கதீர் அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு ஃபேமஸ் இஸ்லாமிக் ஸ்காலர், ஒரு இஸ்லாமிய அறிஞர் எழுதின அல் பிதாயா வன்னிஹாயா அப்படிங்கிற ஒரு புக்கை நாம பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இபின் கதீர் யார் என்று நமக்கு தெரியணும். இந்த இபின் கதீர் ஒரு சாதாரண ஒரு ஆள் கிடையாது. இவர் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டாரியன், அதாவது இஸ்லாமிக் ஹிஸ்டாரியன். இப்போ அவர் எழுதின ஹிஸ்டரியில இருந்து தான் ஒரு விஷயத்தை நாம பார்க்க போறோம். இங்க இபின் கதீர் இந்த ஹிஸ்டாரியன் ஒரு விஷயத்தை, அதாவது இந்த இஸ்லாமிக் ஸ்காலர் ஒரு விஷயத்தை தெளிவா அவருடைய புத்தகத்துல சொல்லியிருக்காரு. பாருங்க, அஸ்வத் கல் வைப்பது குறித்து சர்ச்சை, அதுதான் அதோடைய ஹெட்டிங். இது எப்போ நடக்குதுன்னா அறியாமையின் காலத்துல, அதாவது நபிகளார் அவர்கள் நபியாக தன்னை பிரகடனப்படுத்தி கொள்வதற்கு முன்பதாக நடக்கிற ஒரு விஷயம். இப்போ நம்ம அதை தான் பார்க்க போறோம். அஸ்வத் கல் வைப்பது குறித்து சர்ச்சை. இப்னு இஸ்ஹாக் அவர்கள் குறைஷி கோத்திரத்தார் யாவரும் கபா புதுப்பித்து கட்டுவதற்காக கற்களை சேகரித்தனர். ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தனித்தனியாக கற்களை சேமித்து கபாவை கட்டி கொண்டு வந்தனர். அஸ்வத் கல் வைக்கப்படும் மூலையின் பகுதிக்கு வந்தபோது அஸ்வத் கல் வைப்பது குறித்து சர்ச்சை எழுந்தது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நான் மெயினா எதை ஃபோக்கஸ் பண்றேன்னா, இந்த அஸ்வத் கல் வந்துக்கிட்டு ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயம்தான். இது ஒன்றும் புதுசு. இது குறைஷி என்கிற வர்ஷிப்பர்ஸ் அன்னைக்கு வழிபட்டு கொண்டிருந்தது. அதைத்தான் இன்று இறைவன் எங்களுக்கு இதை சொன்னார் என்ற ஒரு விஷயத்துல இஸ்லாமிய நண்பர்கள் அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்து அதை தங்களுடைய ஒரு ரிச்சுவலாக, ஒரு சடங்காச்சாரமாக கருதுகின்றனர். அது மட்டும் இல்லாம இந்த கல்லை குறித்து இன்னொரு மூட நம்பிக்கை இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கல் வானத்துல இருந்து ஒரு காலத்துல இந்த உலகத்துக்கு வந்து விழுந்தது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் இருக்கிறது. அதற்கு ஆதாரமா நான் உங்க முன்னாடி ஒரு ஹதீஸை இப்ப நான் வைக்கிறேன். திருமதிங்கிற ஹதீஸ் English version eight seven seven number. அதுல நம்ம பார்த்தோம்னா தெளிவா இருக்கு. The messenger of Allah said, the black stone descended from the paradise and it was more white than milk, then it was blackened by the sins of the children of Adam. என்ன சொல்றாரு? இந்த கருப்பு கல்லானது, இந்த அஸ்வத் கல் இருக்கு இல்லையா, இந்த கல் வானத்திலிருந்து ஸ்வர்லோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கை அநேக மதங்களிலே இதே போல தவறான ஒரு நம்பிக்கை இருந்தது. இது ஒன்றும் புதிய நம்பிக்கை இல்லை. அவர்கள் எல்லோரும் அல்லாஹ் என்ற இறைவனை வணங்கவில்லை. அவர்கள் வெவ்வேறு தெய்வங்களை வைத்திருந்தார்கள். வைத்திருந்தவர்கள் வெவ்வேறான கதைகளை, இது போன்ற கதைகளை வைத்திருந்தார்கள். ஒரு உதாரணமா பைபிளே இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போஸ்தலர் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, பட்டணத்து சம்பிரதியானவன் ஜனங்களை அமர்த்தி, எபேசியரே, எபேசியருடைய பட்டணம் மகாதேவியாகிய தியானாளுக்கும் வானத்தில் இருந்து விழுந்த சிலைக்கும் கோவிற் சிற்பாசாரியா இருக்கிறதை அறியாதவன் உண்டோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். அதாவது இங்க ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, பவுல் போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாரு. அப்போ அங்க ஒரு பிரச்சனை எழும்புது. அப்போ அந்த பட்டணத்துல உள்ள தலைவன் வந்துட்டு என்ன சொல்றான்னா, ஜனங்களே நீங்க கோவப்படாதீங்க, நீங்க அமைதியா இருங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த சிலை, இந்த கல் வானத்திலிருந்து வந்தது அப்படிங்கிறது தெரியாதவன் யாருமே இல்லை, அதனால இவர் சொல்றதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டாம் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்போ அந்த எபேசு பட்டணத்துல ஒரு நம்பிக்கை இருந்துட்டு இருந்திருக்கு. என்னது? வானத்திலிருந்து ஒரு கல் வந்திருக்கு. இங்க மட்டும் இல்ல, நீங்க ஹிஸ்டரியில எடுத்து பாத்தீங்கன்னா பல மதங்கள்ல இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அதே அறியாமையின் காலத்தில் பின்பற்றப்பட்ட அதே நம்பிக்கை தான் இவர்களும் இன்றைக்கு வேறொரு இறைவன் பெயரில் கொண்டு வந்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். ஸோ தங்களுடைய ஃபைவ் பில்லர்ஸ், ஐந்து தூண்கள் என்று சொல்லுகிற தூண்களில் ஒரு தூணான ஹஜ்ஜில் உள்ள ஒரு விஷயத்தையே மற்ற ஒரு சமு சமுதாயத்தாரிடமிருந்து அறியாமையின் காலத்தில் பின்பற்றப்பட்ட விஷயங்களில் இருந்துதான் காப்பி எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று நான் உங்களுக்கு இப்போ காண்பிச்சிட்டேன். இன்னும் அநேக விஷயங்கள் இதை குறித்து பேசலாம். ஆனால் அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை காண்பிக்கிறதுக்கு வேண்டி இருக்கிறதுனால நான் அடுத்ததுக்கு செல்ல வேண்டியதாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சஃபா மர்வா மலைகளுக்கிடையே ஓடுறது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இஸ்லாமிய நண்பர்கள் வந்துட்டு ஹஜ் பண்ணும்போது கூடவே சேர்த்து மலைகளுக்கிடையே ஓடுவாங்க. ஒரு ஒரு பாதை வழியாக ஓடுவார்கள். நீங்கள் அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படலைன்னா இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், இது இதுதான் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இது எதுக்காக அவங்க ஓடுறாங்கன்னா, அவர்களுடைய இன்றைய நம்பிக்கைப்படி இப்ராஹிம், அதாவது ஆப்ரஹாம் அவர்களுடைய இரண்டாவது மனைவி, அதாவது அவர் ஒரு அடிமை பெண்ணை திருமணம் செய்திருந்தார். அந்த மனைவிக்கும் தன்னுடைய முதல் மனைவிக்கும் சண்டை, சின்ன ஒரு சண்டை வரும்போது தன்னுடைய இரண்டாவது மனைவியாகிய, அதாவது அந்த அடிமை பெண்ணாகிய அந்த ஆகார் என்பவர்களை வந்துட்டு அவர் என்ன என்ன செய்வார்னா, ஒரு டெசர்ட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவார். அதாவது அது மெக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடங்களில் கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுவார். அப்போது அந்த ஆகார் அவர்கள் தன்னுடைய பிள்ளையாகிய இஸ்மாயில் அவர்களையும் வைத்துக்கொண்டு தண்ணிக்காக இரண்டு மலைகளுக்கிடையே ஓடுவார்கள். அங்கும் இங்குமாக ஓடுவார்கள். அதன் பின்பு இறைவன் ஒரு அதிசயத்தை செய்து அங்கே தண்ணீரை சுரக்க பண்ணுவார். அப்போ அவர்கள் ஓடின அந்த ஓட்டத்தை நினைவு கூறும்படியாக இதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டு இன்றைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இது அதற்கு தான் ஓடப்பட்டதான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இது இவர்கள் இந்த நம்பிக்கையை கொண்டு வருவதற்கு முன்பதாகவே குறைஷி, அன்சாரி போன்று அன்றிருந்த அறியாமையின் காலத்தில் இருந்த மக்கள் இதை பின்பற்றினார்கள். அதற்கு ஆதாரமா நம்ம ஒரு ஹதீஸை இப்போ பார்ப்போம். சஹி புகாரி பதினாறு நாற்பத்தெட்டு. இதை நம்ம பார்த்தோம்னா, அசீம் ரஹ் அவர்கள் அறிவித்தார், சஃபா மர்வாக்கிடையே ஓடுவதை நீங்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தீர்களா என நான் அனஸ் இப்னு மாலிக் ரலி அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர், ஆம், ஏனெனில் சஃபாவும் மர்வாவும் அல்லாவின் அத்தாட்சிகளாகும். எனவே யார் ஹஜ்ஜோ உம்ராவோ செய்கிறார்களோ அவர்கள் அவ்விரண்டையும் வலம் வருவதில் எந்த குற்றமும் இல்லை என்னும் திருக்குரான் ரெண்டு நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த வசனம் அருளப்படும் வரை அவ்விரண்டும் எங்கள் பழைய நம்பிக்கையின்படி அறியாம கால சின்னங்களாகவே இருந்தன என கூறினார். அப்போ இதுல நமக்கு தெளிவா தெரியுது, இந்த சஃபா மர்வா ஓட்டம் என்பது அறியாமையின் காலத்தில் அந்த மக்கள் பின்பற்றி கொண்டிருந்தார்கள். அதை தான் இன்னைக்கு வேற ஒரு கதையை சொல்லி, அதாவது ஆகார் அவர்கள் ஓடினார்கள் அப்படிங்கிற ஒரு கதையை சொல்லி இன்னைக்கு இவர்கள் இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். இப்போ இங்க எங்க பிரச்சனை வருதுன்னா, ஏதோ ஒரு விஷயத்த இன்ஃப்ளூயன்ஸ்னால உள்ள வந்ததுன்னு சொன்னா கூட நம்ம ஏத்துக்கலாம். ஆனா எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸ் தான், இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் வந்தது அப்படின்னு சொல்லும்போது நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை வைக்க வேண்டியது இருக்கிறது.
அப்போது அந்த அஸ்வத் கல் யாருடைய வழிபாடு? பிறருடைய வழிபாடு, பிற தெய்வங்களுக்காக வழிபட்டு கொண்டு கொண்டிருந்தது. அதை இன்றைக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சஃபா மர்வாக்கிடையே ஓடுறது பிறருடைய பிற தெய்வங்களுக்காக நடத்தப்பட்ட வழிபாடு. அதையும் இன்றைக்கு இவர்கள் எடுத்துக்கொண்டு வேறொரு கதையை சொல்லி வைத்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இதோட முடிஞ்சுதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இஹ்ராம் அணிவது. இஹ்ராம் அணிவதுன்னா சில உங்களுக்கு சில பேருக்கு தெரியாது. அது என்னன்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹஜ்ஜுக்கு செல்லும்போது வெள்ளை நிறத்திலுடைய ஆடைகளை வித்தியாசமாக அவர்கள் கட்டியிருப்பார்கள். அது ஒரு வித்தியாசமான ஒரு சடங்கு. அந்த அதை கட்டி கொண்டு தான் உள்ளே போக வேண்டும். நீங்கள் கிளம்பும்போது எப்படி வேணாலும் கிளம்பலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு சென்ற பிறகு அந்த இஹ்ராம், இந்த ஆடையை நீங்கள் அணிய வேண்டும். இது ஒரு மத சடங்காச்சாரம். இது கூட வேறு மக்கள், அதாவது அறியாமையின் காலத்தில் வேறு தெய்வங்களுக்காக கட்டப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கும் ஆதாரத்தை வச்சுருவோம். சஹி புகாரி பதினாறு நாற்பத்தி மூணு. எல்லாவற்றையும் படிப்பதற்கான நேரம் இல்லை, ஏன்னா இந்த ஹதீஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. எது தேவையோ அதை மட்டும் படிச்சிடுறேன். மிச்சத்தை நீங்கள் ஆதாரம் கொடுத்துருக்கேன், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணி இருக்கிறதுலேருந்து வாசிக்கிறேன். அவர்கள் இஸ்லாத்தை, அதாவது இந்த அவர்கள்னா யாருண்டா நீங்கள் கான்டெக்ட் படி பார்த்தா அன்சாரிகள், அன்சாரின்ற ஒரு வகுப்பு இருக்கிறார்கள். அவர்கள் அந்த ஜனங்கள் வந்துட்டு பற்றி சொல்கிறது சரியா. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் முன் அவர்கள் வணங்கி வந்த முஷலால் என்னும் குன்றிலுள்ள மனாத் என்னும் சிலைக்காக இஹ்ராம் அணியும் வழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அப்போ இந்த இஹ்ராம் அணிவதுங்கிறது யாருடைய வழக்கமாக இருந்துச்சு? மனாத் என்கிற தெய்வத்துக்காக அன்சாரி என்ற ஒரு செக்ட் ஆஃப் பீப்புள் அவர்களுக்காக இந்த இஹ்ராம், இந்த ஆடையை அணிந்து தான் அங்கே வழிபடுவார்கள். அது அவர்களுடைய வழக்கம். அப்போ அது கூட அவர்களிடத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது போல ஏதோ ஒரு விஷயம் ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் தங்களுடைய முக்கியமான நம்பிக்கைகள் எல்லாமே பிற மத வழிபாட்டாளர்களிடம் இருந்து வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும் போது எப்படி இருக்கும்? இந்த உண்மை பலருக்கு இன்னைக்கும் தெரியாது, மறைச்சிட்டாங்க. ஆனால் thanks to Umar Farooq, இன்னைக்கு நாங்கள் அதை எடுத்து பேசுறது பேசுறதுக்கு அவர் வச்சிருக்காரு. பைபிளை விமர்சிக்கிறேன் என்ற பெயரில் பல தவறான கருத்துக்களையும் தவறான விஷயங்களையும் இவர் சொல்லும்போது, ஆதாரம் இல்லாமல் சொல்லும்போது நாங்கள் ஆதாரத்தோட உங்களுக்கு காட்டு. இதோட முடிஞ்சான்னு பார்த்தா இல்லை, இன்னும் இருக்கு. நோன்பு. இந்த நோன்பு யாரிடம் இருந்து வந்துன்னு பார்த்தீங்கன்னா, அறியாமையின் காலத்தில் அந்த மக்கள் வேறு தெய்வங்களுக்காக கடைபிடித்து கொண்டிருந்த நோன்பு தான் இங்கேயும் நோன்பா வந்திருக்கு. உதாரணமா இங்க அஷுரா நோன்பு அப்படின்ட்டு ஒரு நோன்பு இருக்கு. அது பாத்தீங்கன்னா மொஹராம் பத்தாம் நாள் வந்துட்டு அதை அந்த நோன்பு வந்துட்டு இருப்பாங்க. இது கட்டாயம் கிடையாது.
ரமலான் நோன்பு போல இது கட்டாயமான ஒரு நோன்பில்லை. It's a highly recommended fasting, அவ்வளோதான். இது ஒரு ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டது, அவ்வளோதான். நீங்கள் விருப்பம் இருந்தால் இருக்கலாம். ஆனால் இது கூட எங்கே இருந்து வந்ததுன்னா பிற வழிபாட்டாளர்களிடமிருந்து. அதற்கான ஆதாரத்தையும் பார்ப்போம். சஹி புகாரி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்று. ஆயிஷா அலி அறிவித்தார், அஷ்ரா முஹ்ராம் பத்தாம் நாள் என்பது அறியாமை காலத்தில் குறைஷிகள் நோன்பு நோக்கிற நாளாக இருந்து வந்தது. நபிசல் அவர்கள் அந்த நாளில் நோன்பு நோற்று வந்தார்கள். நபிசல் அவர்கள் மதினாவுக்கு சென்றபோது அந்த நாளில் தாமும் நோன்பு நோற்று நோன்பு நோக்கும்படி முஸ்லிம்களுக்கு உத்தரவிட்டார்கள். ரமலான் ரமலான் கட்டளை வந்தபோது அஷ்ரா தினம் விரும்பியவர்கள் நோன்பு நோக்கலாம், நோன்பு நோக்கவும் செய்யலாம், விரும்பாதவர்கள் நோன்பு நோக்காமல் இருக்கலாம் என்ற நிலைக்கு வந்துவிட்டது. அப்போது அங்கே அவர் என்ன அனுமதித்து என்ன அனுமதித்திருக்கிறார்? பிற வழிபாட்டாளர்கள் குறைஷி மக்கள் அறியாமையின் காலத்தில் செய்த வேறு ஒரு தெய்வத்திற்கு செய்த நோன்பை இப்பொழுது நீங்கள் அல்லாவுக்கு வேண்டுமென்றால் செய்யுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க அப்படிங்கிற ஒரு கட்டளை கொடுத்துருக்காரு. இப்படிப்பட்ட விஷயங்களை வேற எங்கேயாவது நீங்கள் பார்க்க முடியுமா? நினச்சி பாருங்க. கருப்பு கல் அது ஒரு மூட நம்பிக்கை, ப்ளஸ் குறைஷி மக்கள் அறியாமையில் காலத்தில் வேறு தெய்வங்களுக்காக செய்யப்பட்ட ஒன்று. இஹ்ராம் அணிவது அதுவும் அவர்கள் பின்பற்றி வந்த செயல். அஷுரா நோன்பு அதுவும் அறியாமை காலத்தில் வேறு தெய்வங்களுக்காக பின்பற்றி வந்த செயல். இப்படி எல்லாமே தங்களுடைய மதத்தில் வேறு நபர்களால், வேறு நம்பிக்கையில் உள்ளவர்களால், வேறு தெய்வங்களுக்காக செய்யப்பட்ட எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுக்கிட்டு நான் எங்கேயுமே காப்பி அடிக்கலை பாருங்கள், பைபிள் இருந்து காப்பி அடிக்கலை, பைபிள் தான் வேற எங்கெங்கே எல்லாமே காப்பி அடிச்சிருக்கு, அது பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் யாராவது ஏற்றுப்பாங்களா? உமர் ஃபாரூக் அவர்களே, இது உங்களுக்கு தான். உங்களுக்கு ஒரு மிக தாழ்மையான சவாலையும் நாங்கள் முன்வைக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் விவாதத்திற்கும் வருவதற்கு தயாராக இல்லை. நீங்கள் பைபிளை குறித்து விமர்சிக்கிறீங்க. அப்போ நாங்கள் தைரியமாக நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம், உங்கள்கிட்ட கேட்குறோம், வாங்க நாம் விவாதம் பண்ணி ஒரு முடிவை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் வரல. சரி, ஓகே, உங்களுக்கு வர்றதுக்கு போகிறதுக்கு போக்குவரத்துக்கு கஷ்டம், ஓகே, சரி, பிரச்சனை இல்லை. ஆன்லைனில் இன்றைக்கி எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் இது. இந்த ஆன்லைனில் ஜூம், கூகுள் மீட் போன்ற விஷயங்களில் நமக்கு நம்மக்கிட்ட அப்ளிகேஷன்ஸ் கையில் இருக்குது, அதில் நம்ம டிபேட் பண்ணிக்கலாம். அதுவும் நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க, ஏன்னா பயப்படுறீங்க. சரி, ஓகே. இப்போது இஸ்லாமை குறித்து நாங்கள் பல கேள்விகளும் உங்களுக்கு முன்பதாக வச்சுருக்கோம். இதுக்காவது நீங்கள் பதில் தருவீர்களா? ஏன்னா இஸ்லாமிய அறிஞர்னு நீங்கள் தான் போடுறீங்க. அப்போது இதற்கான பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சவாலையும் வைக்கிறோம். இப்பொழுதும் இந்த விடயத்தை குறித்தானாலும் சரி, அல்லது நீங்கள் பேசின பைபிளை விமர்சித்த நீங்கள் பைபிளை விமர்சித்த காரியத்திற்கானாலும் சரி, விவாதங்களுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். Thanks for வாட்சிங். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றும் என்றும் இனிவரும் எல்லா நாட்களிலும் தங்கியிருப்பதாக. ஆமேன்.